உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வர். யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இன்றைக்கு செயின்ட் பிரான்சிஸ் சேவியர் அவர்களுடைய திருநாளா இருக்குங்க. அப்ப இந்த பிரான்சிஸ் சேவியர் யாரு நமக்கு தெரியும். அதாவது ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர் இவர். தம்முடைய இருபத்தி நான்காவது வயதுல பார்த்தீங்கன்னா இவருக்கு உலகத்தின் மீது இருந்த பற்று, ஆசை இதெல்லாம் அவருக்கு போயிருச்சு. கடவுளுக்காக ஏதாவது செய்யணும், நான் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு எண்ணம் இவருக்கு உதயமானது. அப்ப கடவுளுக்காக நான் அறப்பணி செய்யணும், ஊழியம் செய்யணும்ன்ற ஒரு வாஞ்சை இவருக்கு வந்தது. அதனால இவர் என்ன செய்யறாருன்னா, அவர் வந்து அருமையாய் ஒரு இந்த போர்ச்சு பாரிஸ்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல அவர் வந்து அதற்கான க கல்வியெல்லாம் முடிக்கிறார், இறையெல்லாம் பய பயின்றுகிறார். அதெல்லாம் முடிச்ச பிறகு அவர் என்ன பண்ணா போர்ச்சுக்கு போர்ச்சுகல் போகிறார். அங்கேயும் அவர் வந்து பணிகளை செய்கிறார். அதன் பிறகு பதிமூன்று மாதங்கள் என்ன பண்றார், கப்பற் பயணம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவுல வந்த இவர் என்ன செய்யறாருன்னா, அநேக இடங்களிலே திருப்பணி செய்கிறார். அடுத்து ஜப்பான் போறார், ஹாங்காங் போறார். இப்படி நிறைய இடங்களிலே அவர் திரும்ப அநேக மக்களை திருமுழுக்கு கொடுத்து ஆண்டவருடைய அன்பை சொல்லி அநேகரை வந்து வழி நடத்தினார். இவருடைய காரியங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாய் அமையும். மக்கள் எல்லோரும் இவரை ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பாருங்க, இந்த அங்க இருந்து இந்த ஒரு அருமையான ஒரு தீவுக்கு அவர் வருகிறார். அந்த தீவுல பாத்தீங்கன்னா அந்த சான்சியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வரும்போது அவருக்கு பயங்கரமான காய்ச்சல், விஷ காய்ச்சல் வருது. விஷ காய்ச்சல் வந்த பொழுது அவர் வந்து அதிலிருந்து குணப்பட முடியாமல் மரித்து போறார். அவர் மரித்த உடனே என்ன செய்யறேன்னா, அவரை அடக்கம் செய்யும் பொழுது ரொம்ப அதிகமான இந்த சுண்ணாம்பு போட்டு அவரை அடக்கம் செஞ்சுறாங்க. அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு அவருடைய குடும்பத்தினர் ஊர்ல இருந்து வராங்க, வெளிநாட்டிலிருந்து வந்து அந்த அவருடைய கல்லறையை எடுத்து வேற வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கல்லறையை தோண்டி பார்க்கும்போது ஆறு மாதம் அவருடைய அவருடைய உடல் அழுகவே இல்லையா. அவ்வளோ ஒரு பிறந்த தூங்கிட்டு இருக்கிற மாதிரி, பிறந்த குழந்தை போல அவருடைய மேனி இருக்கிறது, தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறு மாதம் எப்படி ஒரு மரித்தவருடைய உடல் அழுகாமல் அப்படியே இருக்கு? பயங்கர ஆச்சரியம் எல்லாருக்கும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய உடல் கோவால வச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப ஆலயத்துக்கு நம்ம கோவால இருக்கிற ஆலயத்துக்கு நம்ம போகும்போது அவருடைய உடலை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ மரித்தவர் இன்றைக்கும் வாழுகிறார். இது எப்படி முடியுது? கடவுள் மேல நம்பிக்கை. அவர் அவருடைய பணியை நம்ம உண்மை உத்தமமாய் செயல்படுத்தும் போது கர்த்தர் ம மரிக்கிறவர்கள் கூட வாழ பெறுகிற அளவுக்கு கடவுள் வந்து செய்ய முடியும். அப்ப அந்த விசுவாசம் வேணும். அவர் பிரான்சிஸ் சேவியர் எவ்வளவு அழகாய் பணிகளை செய்திருக்கிறார். கடவுளுக்கான பணிகளை எவ்வளவு துரிதமாய் செயல்படுத்தினார். எத்தனை பயணங்கள் மேற்கொண்டார். எவ்வளவு பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து ஆண்டவருடைய அன்பை அவர் அவர்கள் ருசி பார்க்க வழி செய்தார். அப்போ அவர் பாருங்க, மரித்தாலும் இன்றும் அவர் பேசி, நாம் அவரை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாமும் அவரை போல கடவுளுடைய அன்பை பிறருக்கு எடுத்து உரைப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய பிரான்சிஸ் சேவியர் அவருடைய வாழ்வுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்களும் உம்முடைய பணிகளை செய்ய எங்களை எடுத்து பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.